இதெல்லாம் சர்வசாதாரணமாக இருந்த நிலைமையில தான் அந்த மகான்கள் அந்த செல்வத்தின் மேலே ஆசை வைக்காமல் அதெல்லாம் வேண்டாம் எனக்கு, நான் பகவான் அடைஞ்சால் போதும் என்று அவர்கள் பக்குவம் பெற்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் அமிர்த நாடி முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருந்தார்கள். ஆழ்வார்கள் பன்னிருவரும் அப்படி தான், நாயன்மார்களும் அப்படி தான். சங்கராச்சாரியார் தங்கத்தை கொட்டுமான்னு மகாலட்சுமியை கேட்டோன்னு கொட்டுச்சில, ஏன்? இவருடைய அமிர்த நாடி அவ்வளோ அவைக்காக இருந்தது. தேசிகருக்கு அப்படி தான் கொட்டுச்சு, வித்யாரண்யருக்கு அப்படி தான் கொட்டுச்சு. ராகவேந்திரர் செத்த குழந்தைய பழைக்க வச்சார்ல, காஞ்சி போன உலக்கையில் இலை தழுவும்படி பண்ணினார்ல, தீயில பொசுங்கி போன நவரத்ன மாலையை மறுபடியும் கொண்டாந்து கொடுத்தார்ல. அவங்களும் நம்ம மாதிரி மனுஷங்க தான், நம்ம போல மனிதர்கள் தான். நீங்கள் அவருடைய பிளட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா நம்ம பிளட்டில் இருக்கிற அணுக்கள் தான் அவருக்கும் இருக்கும். ஆர்பிசி, ஒயிட் பிசி எல்லாம் இருக்கும். அவருக்கு ரத்தம் வேணால் நாம் கொடுக்கலாம், நமக்கு ரத்தம் வேணால் அவர் கொடுக்கலாம். டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா medically speaking all mahans, all saints are as same as ordinary men. ஒரு ரிக்ஷா ஓட்டுறவனுக்கும் ஒரு மகானுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை மெடிக்கல் லெவலில். இவருக்கு இருக்கிறது தான் அவருக்கு இருக்குது, அவருக்கு இருக்கிறது தான் இவருக்கு இருக்குது. இவருக்கும் அடிப்பட்டால் ரத்தம் வருது, அவருக்கும் அடிப்பட்டால் ரத்தம் வருது. அப்போ நம்மை போன்ற மனிதர்கள் ஒரு சில அபியாசங்கள் செய்வதனாலே, ஒரு குறிப்பிட்ட நாடி வெளிப்படைவதனாலே அவர்கள் அமனுஷமான சில செயல்களை பெறுகிறார்கள். அந்த லெவல் உயர உயர அவர்கள் ஞானிகளாக, மகான்களாக, நம்மால் எட்டி பிடிக்க முடியாத உயரத்திற்கு சென்றவர்களாக காட்சியளிக்கிறார்கள். ஆனால் அவர்களும் நம்மை போல மனிதர்கள் தான். மனைவி மக்கள் இருந்தது அவங்களுக்கு, பிள்ளைகள் இருந்தது, கடன் இருந்தது, கஷ்டம் இருந்தது, வியாதி இருந்தது, எல்லாம் இருந்தது. இந்த ஒரு நாடியுடைய விழிப்புத்தான் அவர்களையும் நம்மையும் வேறுபடுத்தி காட்டியது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அது அவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டதல்லவே. அமிர்த நாடி என்பது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. அவங்க அதை உயிர்ப்பித்தார்கள், நாம் அதை விட்டுட்டோம்.